ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அக்கினி குஞ்சுகள் இரண்டாவது பாகத்தை பார்ப்போம். வாழ்க்கை கல்வி பயிற்சியாளர் யாமினியின் கனவா கல்யாணமா? வாங்க நம்ம இப்போ படிக்கலாம். தனத்தின் கண்களில் நீர் வற்றி போகும் அளவிற்கு அழுதுவிட்டாள். டாக்டராக வேண்டும் என்பது எத்தனை வருட கனவு! அதற்காக எடுத்த முயற்சிகள் எத்தனை! தலைமை ஆசிரியர் முதல் ஒவ்வொரு ஆசிரியரும் அவளுக்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் நினைக்கும் போது நெஞ்சம் குற்ற உணர்ச்சியில் தவித்தது. நீட் தேர்வு எழுத பயிற்சிக்கெல்லாம் பணம் செலவு பண்ண வசதிப்படாது என்பதால் இணையத்தில் இலவசமாய் கிடைக்கும் வகுப்புகளில் கற்க பள்ளியின் கம்ப்யூட்டரை பயன்படுத்த அனுமதித்த தலைமை ஆசிரியர் அந்த வகுப்புகள் பேசும் ஆங்கிலம் புரிய வேண்டும் என எட்டாம் வகுப்பில் இருந்தே ஆங்கில பேச்சு பயிற்சிக்கு தனியாக வகுப்பெடுத்ததுடன் இணைய வழி வகுப்பிற்கும் ஏற்பாடு செய்தார்கள். ஆங்கில ஆசிரியர் எந்த பாடத்தில் சந்தேகம் என்றாலும் அதற்காக மெனக்கட்டு இவளோடு சேர்ந்து புத்தகங்களை படித்து குறிப்பெடுத்து சொல்லித்தந்த பாட ஆசிரியர்கள் அனைவருமே இவளுடைய டாக்டர் கனவுக்கு உயிரூட்டியவர்கள். இன்று நீட் தேர்வில் நிறைய மதிப்பெண் வாங்கி நல்ல மருத்துவக் கல்லூரியில் இடமும் கிடைத்துள்ள நிலையில் அவ்வளவு தூரம் ஒன்றை அனுப்ப முடியாது என பிடிவாதம் பிடிக்கும் தாயிடம் பணிந்தால் ஆசிரியர்களின் அத்தனை முயற்சியும் வீணாகும். அது மட்டுமல்லாமல் அடுத்து எந்த மாணவிக்கும் உதவ அவர்கள் யோசிப்பார்கள். தன்னால் தனக்கு பின்வரும் மாணவிகளுக்கும் முட்டுக்கட்டை என்று யோசித்தவாறே படுத்து கிடந்தாள் தனம். அவள் அம்மா வந்து, ஏலே தனம், எந்திரிச்சு சாப்பிடு, பட்டினி கிடந்தா மட்டும் டாக்டருக்கு படிக்க உன்னை அனுப்பிடுவேனா என்று கூறியவாறே அடுக்கலைக்குள் நுழைந்தாள். ஏமா, அன்னைக்கு உனக்கு இடுப்பில் அரிப்பு வந்துச்சே, அதுக்கு மருந்து வாங்க பொம்பளை டாக்டர் தான் வேணும்னு தேடுனியே, அப்போ உனக்கு பொம்பளை டாக்டராக இருந்தால் நல்லது, ஆனால் நான் டாக்டர் ஆகணும்னா மட்டும் கெட்டதா? இது என்ன நியாயம் என்றாள் தனம். அடியே, ஒரு பொம்பளை டாக்டர் ஆகக்கூடாதுன்னு நான் எங்கே சொன்னேன்? எங்களை போல் அடுப்படியில் வெந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கக்கூடாதுன்னு தான் இப்போல்லாம் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கே அனுப்புகிறோம். ஏனோ படித்தோமா, அதுக்கேற்றாப்புல வேலையை பார்த்தோமான்னு இல்லாமல் கிடைக்கிற வேலையை பார்க்கணுண்டி. கண்ணுக்கு தெரிகிற தூரத்தில் செஞ்சோம்னா இல்லாமல் நீ தாண்டி புத்தி கெட்டு அலையிற. வயசுக்கு வந்த பெண்ணை அவ்வளோ தூரம் அனுப்பிட்டு வயிற்றுல நெருப்போட நிற்கவா? நம்ம மணியக்கார பொண்ணு பட்டணத்துக்கு போய் படிக்க போய் அப்படியே ஓடி போச்சே, அது மாதிரி ஏதாச்சும் நடந்தால் நான் என்னடி பண்ணுவேன்? அப்படியே நீ படித்து முடித்தாலும் அப்புறம் உன்னைய கட்டி கொடுக்கறதுக்கு டாக்டர் பையனுக்கு நான் எங்கே போவேன்? நம்ம ஜாதியில் அவ்வளோ படித்த பையனும் இல்லை, தேடி எடுத்தாலும் அவங்க கேட்குற சீர் சனத்தியெல்லாம் கொடுக்கறதுக்கு வசதி இல்லை என்று கொட்டி தீர்த்தாள். ஐயோ அம்மா, ஒரு ஊருன்னா நாலு குழந்த பிறக்கும், நாலு பேர் இறப்பாங்க, யாராச்சும் ஓடி போவாங்க, யாராச்சும் பெரிய படிப்பு படிப்பாங்க, இதுக்கெல்லாம் நீ என்ன படிக்க அனுப்பாமல் இருப்பியா?
அம்மா, நான் டாக்டர் ஆயிட்டா கல்யாணம் சீர்சினத்தி எல்லாம் தானாக வரும். நல்ல மாப்பிள்ளை கூட தேடி வரும். நான் எங்கே போனாலும் நீ என் கூடவே இருக்கலாம். உன்னைய கண்ணெதிரவே வச்சுக்கலாம். படிப்பு முடிகிற வரைக்கும் தானே தூரம் இருப்பேன். என் செல்ல அம்மால சரின்னு சொல்லுமா. தனம், அவ்வளோ தூரத்தில் உன்னை விட்டுட்டு நீ பத்திரமா இருக்கியான்னு பயந்துக்கிட்டே இருக்க முடியாது. நாம் பொம்பளை ஜென்மம், நம்ம உடம்பு மேலேயும் நடத்தையிலையும் துளி கலங்கம் வராமல் இருக்கணும். நீ அவ்வளோ தூரத்தில் இருந்தால் கண்டவன் கண்டபடி பேசுவான். இதெல்லாம் வேணாண்டி. அப்போது நான் டாக்டருக்கு படிக்கிறது உனக்கு பிரச்சனை இல்லை, யாரும் எதுவும் பேசிடுவாங்கன்னு பயப்படுற அதானே? இதை நான் உனக்கு மகனாக இருந்தால் இப்படி யோசிப்பியா? நீ ஆம்பளையாக இருந்தால் நான் ஏண்டி யோசிக்க போகிறேன்? நல்லா போயிட்டு வா ராசான்னு அனுப்புவேன். ஏமா ஆம்பளைனா தப்பு பண்ண மாட்டான், பொண்ணுன்னா பண்ணுவாளா? இல்லடி, ஆம்பளை பண்ணாலும் அது அவனை பாதிக்காது. என்ன பண்ணாலும் ஆம்பளை அப்படித்தான் இருப்பான்னு சொல்லுவாங்க. இதே பொம்பளைன்னா இதுக்கு தான் பொம்பளை பிள்ளைய அடக்கியே வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. அம்மா, யாரோ நாலு பேர் பேசுவாங்கன்னு பயப்படுறியே, அந்த நாலு பேராக வந்து ஐயன் செத்தப்போ நமக்கு சோறு போட்டாங்க, நீ தானே என்னைய கஷ்டப்பட்டு வளர்த்த, நீ நம்புறியா நான் உன் பேரை கெடுக்க மாட்டேன்னு? அதை மட்டும் சொல்லு தங்கம். உன்னை எனக்கு தெரியாதா? நான் உன்னை நம்புகிறேன். எனக்கு இந்த ஊர்க்காரர்கள் நினச்சித்தான் பயம். இப்போ பேசுகிற எல்லாரும் நான் டாக்டரான அப்புறம் என் உடம்புக்கு என்னன்னு பாருன்னு வந்து நிற்பாங்கம்மா. நீ தேவையில்லாமல் பயந்து என்னை தடுக்கிற. சரி, இனிமே நான் உன்னை கேட்கல. ஆனால் என் கனவை விட்டு கொடுத்துட்டு வாழ இஷ்டமில்லை. இனி நான் சாப்பிட போகிறதில்ல. ஆவுறது ஆகட்டும், நீ ஊர்க்காரங்க கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கோ என்றவாறே சென்று படுத்துக்கொண்டாள். வயிறு காஞ்சா தானா கொட்டிக்குவ போடி என்றவாறு வேலையை பார்க்க சென்றாள் அவளுடைய அம்மா. இரண்டு நாளாகியும் ஒன்றும் உண்ணாமல் சுருண்டு சோர்வுடன் படுத்திருந்த மகளை பார்க்கும்போது கொஞ்சம் திக்கென்றது. மெல்ல தனத்திடம் சென்று, எழுந்து வாடாமா, கொஞ்சம் கஞ்சியாச்சும் குடி, இப்படியே கிடந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற வீட்டுக்கு போறவ, வாடி போய் இருந்தா என்னையே தான் பேசுவாங்க. தனம் கண்களை திறந்து அம்மாவை பார்த்து முறைத்தாள். இப்போ கூட யாரோ பேசுவாங்கன்னு பார்க்கிறியே தவிர என்னை பற்றி யோசிக்கவே மாட்டியா? நல்லா சொல்கிறேன் கேட்டுக்க. நான் ஆசைப்பட்டது போல் டாக்டருக்கு படிக்க முடியாட்டி இப்படியே கிடந்து போய் சேர்ந்தாலும் சேருவேனே தவிர எல்லாத்தையும் மறந்துட்டு கல்யாணம் காட்சியெல்லாம் பண்ணிக்க மாட்டேன். என்னை தூக்கி போட்டுக்கிட்டு உன் சொந்தக்காரவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கோ என பொரிந்து தள்ளினாள். நான்கு நாட்களாகியும் எதுவும் உண்ணாமல் தன் பேச்சுக்கு பதில் சொல்லக்கூட திராணி இல்லாமல் படுத்திருந்த மகளை கண்டதும் அம்மாவிற்கு பயம் வந்தது. தன் ஒற்றை மகளை இழந்து விடுவோமோ என்று மனம் பரிதவித்தது. அதே சமயம் இதுநாள் வரை கடைபிடித்த கட்டுப்பாடுகளை உடைக்கவும் தைரியமில்லை. இப்படி என்ன புலம்ப விட்டுட்டு போயிட்டீலே இதில் ஏதும் தப்பாக போனால் பொம்பளை வளப்பு சரியில்லைன்னு ஊரில் பேசுவாங்களே என்று கணவனிடம் பேசுவது போல் மனதிற்குள் புலம் புலம்பினாள். பின்னர் மனதை தேற்றிக்கொண்டு, ஐயனாரப்பா உன் மேலே பாரத்தை போட்டுட்டு அவளை அனுப்புகிறேன், நீ தான் துணை என்றவாறே மகளிடம் சென்று, ஆத்தா தனலட்சுமி, நீ இஷ்டப்பட்டபடி படி, இப்படி இருக்காதம்மா என்று அழுது கொண்டே சோற்று கஞ்சியை சிறிது புகட்டினாள். மெதுவாக அதை அறிந்து கொஞ்சம் தெம்பு வந்த தனம் தேங்க்ஸ்மா என்றவாறே தூங்கி போனாள். சிறிது நேரம் கழித்து கண் விழித்தவளை கேப்பக்களியை உண்ண வைத்து கண்ணில் கண்களில் வடிந்த நீரை துடைத்து கொண்டாள் அம்மா. எப்படியோ பட்னி கிடந்து சாதிச்சிட்ட. ஆனால் தனம், உலகம் ரொம்ப மோசமானது, நீ தான் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். உனக்கு பீஸு கட்ட நம்ம நிலத்தை அடமானம் வச்சா போதுமா, அஞ்சு வருஷம் சமாளிச்சிடலாம்னு சொன்னாங்க. நீ நல்லா படிடா, ஆனால் சொன்னது எப்போவும் மனசில் இருக்கட்டும். விரிந்த பின்னகை புன்னகையோடு அம்மாவை கட்டிக்கொண்டு தனம், ஆமாம்மா உலகம் மோசம்தான், வெளியே பொண்ணுங்களுக்கு நிறைய பிரச்சனை வரலாம், ஆனால் எனக்கு வெளியே போகிறதுக்கே இவ்வளவு பிரச்சனை சமாளிக்க வேண்டியிருந்துச்சே, இதை ஜெயிச்சா போல அதையும் தாண்டி தூக்கிடுவேன், பயப்படாதம்மா. நீ எப்படி இந்த ஊர்க்காரங்களை சமாளிக்க போகிற? கஷ்டம்தான், ஆனால் எனக்கு எல்லாத்தையும் விட நீ தான் முக்கியம். உன் துணிச்சல் என்கிட்ட இருந்து தானே வந்துச்சு, சமாளிச்சிடுவேன் என்றார் புன்னகையுடன். எப்படியோ தன் கனவை நோக்கிய முதல் அடியை தனம் எடுத்து வைத்து விட்டாள். வரும் சவால்களையும் இதே உறுதியோடு எதிர்கொள்வாள். அவளை நாம் வாழ்த்துவோம். இப்படி முடிச்சிருக்காங்க. Thank you. இந்த கதை பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.